வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது உத்தரப்பிரதேசத்தில் குறிப்பாக பிஜேபி உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், ஹரியானாவில் இவ்வளவு தோல்விக்கு காரணம் என்னன்னு நம்ம ஆராயிற மாதிரி பிஜேபி ஆராய்ஞ்சிருக்கோம். இந்த உயர் பத்திரிகை எந்த ஏரியாவில் அவங்க வீக்காக இருக்காங்க அப்படின்னு ஒரு ஆய்வு கட்டுரை பண்ணியிருக்காங்க. அது அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த ஜாட்டின மக்கள் பிஜேபி எதுக்குறாங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலுக்கு முன்னாடி தேர்தலில் என்ன நடந்ததுன்னா, முதல்ல அமித்ஷா போய் ஜாட் மகா பஞ்சாயத்துக்காரங்களை கூப்பிட்டு உங்களுக்கு எல்லா விதமான வசதியும் தரோம், எங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு சொன்னார். அப்போ அவங்க ஓட்டு போட்டாங்க. ஆனால் இந்த தடவை பிஜேபிக்கு நல்லா தெரியும் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு பிஜேபி ஒரு நம்பிக்கை வந்து என்ன பண்ணுறாங்க, ஜெயந்த் சௌத்ரியை உள்ளே கொண்டு வராங்க ஆர்எல்டி. அதுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி சரண் சிங் அவர்களுக்கு, முன்னாள் பிரதமருக்கு, அவர் வந்து ஜாட்டின தலைவர், அவருக்கு வந்து பத்மபூஷன் கொடுக்குறாங்க. அவர் 1987 இறந்துட்டார். இப்போ பத்மபூஷன் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு ஜாட் தலைவர்களை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஜெயந்த் சௌத்ரி இதுவரை இந்தியா கூட்டணியில் இருந்தும் டக்குன்னு இந்த பக்கம் மாறுறாரு. மாறும்போதே நம்ம சொன்னோம், சரி வராதுங்க, ஜெயந்த் சௌத்ரியே போனாலும் ஜாட்டின மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, ஒட்டு மொத்தமாக மாவ தயாராகிட்டாங்க. சொன்ன மாதிரியே 44 சீட் அவுட். இப்போ மோடிக்கு எப்படி இருக்கும், அமித்ஷாக்கு எப்படி இருக்கும்? ஏங்க யார் யார் காலிலையும் உழ வச்சிட்டிங்களே, நாயுடு, ஒரு பேர் நிதிஷ்லாம் நம்மளை ஆட்டி படைக்கிறாங்க. இன்னொரு 35 சீட்டு கிடச்சிருந்தா மெஜாரிட்டி ஆயிருக்கலாம், ஜி வந்து கடவுள் ஆயிருப்பார், அதை கெடுத்து விட்டாங்களே, யோசிப்பாங்களோ யோசிக்க மாட்டாங்களா? சரி, எந்தெந்த ஏரியாவில் அவங்க காலை வாரினாங்க அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒயரில் வந்து ஆய்வு கட்டுரை. அது குறிப்பாக சொல்லிங்கன்னா வெஸ்டர்ன் யூபி முழுக்க வந்து ஜாட்டின மக்கள் தான், பெரும்பாலும் விவசாயிகள் தான். இந்த இடுபொருள் வளங்களை அது வளங்களைன்னு அவ்வளோ உர விலை ஏற்றம்னு அவ்வளோ கோபத்தில் இருக்காங்க. அப்புறம் அக்னிவீர் திட்டம், அவங்க போராட்டம்லாம் பண்ணும்போது பிஜேபி கண்டுக்கல, ஒட்டுமொத்தமாக மாற தயாராகிட்டாங்க. ஜெயந்த் சௌத்ரி போய் பேசுகிறாரு, பேசியும் ஒன்றும் நடக்கலை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சகரன்பூர், முசாராபாத், கைரானா, நாகினி, பிக்னூர், முசாராபாத், ராம்பூர், பிலிபத் ரொம்ப முக்கியம். முதல்ல இந்த 8 தொகுதிகளுக்கான தேர்தல் நடந்தது ஃபஸ்ட்டு ஃபேஸில். அப்போ நம்ம சொல்லியிருந்தோம், நீங்கள் வேணால் பாருங்கள், பெரிய அங்கே வந்து என்ன சிக்கல்னா 8ல் இப்போ ரிசல்ட்டில் 6 வந்து காங்கிரஸ், எல்லாமே ஜாட்டு மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியா. 2ல் 1ல் பிஜேபி, 1ல் ஆர்எல்டி பிலிபத். இப்போ என்ன சிக்கல்னா இதில் முசாஃபர் நகர், இதுதான் பிஜேபிக்கு பிரச்சனை. ரொம்ப நுட்பமாக கவனித்து பார்த்தீங்கன்னா முசாஃபர் நகரில் சஞ்சீவ் பல்யான், அவர் யாருன்னா மினிஸ்டர், பிஜேபி தோக்குறாரு. யார்கிட்ட தோக்குறாரு? வீரேந்திர சிங் மாலிக்கிட்ட தோக்குறாரு. சரி, தோக்குறதுல என்னங்க, வெற்றி தோல்வி அழகு அப்படின்னு. என்ன சிக்கல்னா இந்த தொகுதியில் போன தடவை நிற்கும் போது அவர் எதிர்த்து நின்னது யாருன்னா இதே ஜெயந்த் சௌத்ரி தான், ஆர்எல்டி தலைவர். ஆர்எல்டி தலைவரை 60,000 மார்ஜினில் ஜெயிக்கிறார். எப்படி ஜாட்டினத்தின் முகமாக இருக்கக்கூடிய ஜாட் கம்யூனிட்டியை சேர்ந்தவரை இவரும் ஜாட்டினம் தான், பாலியனும் தோக்கடிக்கிறார். பாலியன் தோக்கடிக்கிறார். அதாவது பாலியன் இந்த தடவை பெரிய அளவுக்கு ஜெயிச்சிருக்கணும். ஏன்னா ஜெயந்த் சௌத்ரி பாலியனோட சேர்ந்துட்டார். போன தடவை பாலியனும் ஜெயந்த் சௌத்ரியும் எதிர்த்து நின்னாங்க. இப்போ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஒன்று சேர்ந்து வீரேந்திர சிங் மாலிக்கிட்ட தோக்குறாங்க எஸ்பிகிட்ட. அப்போ என்னன்னா ஜாட்டின மக்கள் இவர்களுக்கு ஓட்டளிக்கலை, ஒட்டு மொத்தமாக அந்த பக்கம் எஸ்பி பக்கம் போயிட்டாங்க. இது பிஜேபிக்கு ஒரு பெரிய பின்னடைவு. என்னன்னா மொத்தம் 8 இடத்துல 6 வந்து காங்கிரஸ் ஜெயிக்குது அப்படிங்கும்போது இதை வந்து அவங்களால தாங்க முடியல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா 2020-21 பார்த்தீங்கன்னா அந்த விவசாயம் போராட்டத்தில் வந்து முசாஃபர் நகர் மேற்கு, அதில் வந்து பெரும்பாலானவங்க என்ன பண்ணுறாங்கன்னா PKU Bharatiya Kisan union கியாயுட் அவருடைய தலைவர், அவர் தான் இந்த பெரிய அளவுக்கு இந்த போராட்டத்தெல்லாம் முன்னெடுத்தார். அப்பையிலேருந்து மெதுவாக மாற ஆரம்பித்தாங்க. அதாவது 2024 ஜாட்டின் மக்கள் மொத்தமாக மாற ஆரம்பித்தாங்க. ஆனால் அதுக்கு வித்திட்டது இந்த 2021 நடைபெற்ற ஒரு பெரிய புரட்சி. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்படி நடந்துட்டு இருக்கும்போது பிஜேபி எங்கே கோட்டை விட்டது அப்படின்னு பார்க்கும்போது இவங்க என்ன கணக்கு போட்டாங்கன்னா, ஜாட்டின மக்கள் வந்து எப்படியும் ஆர்எல்டி வந்ததுனால எப்படி நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு ஒரு கணக்கு போட்டாங்க. ஒன்று. இன்னொன்று, இந்த ஓபிசியை உடைக்கிற முயற்சியில் பிஜேபி ரொம்ப அழகாக பண்ணாங்க. யோகி வந்த உடனேயே என்ன பிரச்சனைன்னு பார்த்தாரு. யாதவர்களுக்கு எதிராக எல்லாத்தையும் ஒன்று திரட்டணும். அப்போ என்ன பண்ணலாம், இந்த வர்மா சர்மா இவங்கெல்லாம் யார்? காங்கிரஸ்காரங்க, உயர் ஜாதியினர். எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க உத்தரப்பிரதேசத்தில் வந்து பிராமின் உயர் ஜாதியினர்லாம் பிஜேபியில் இருக்காங்க, காங்கிரஸில் தலித் மக்கள் இருக்காங்க. இல்லை, உத்தரப்பிரதேசத்தில் பிராமின் எல்லாம் காங்கிரஸில் இருக்காங்க, ஓபிசியில் நிறைய பேரை பிஜேபி இழுத்துருச்சு. எப்படின்னா அதான் பிஜேபியோட தந்திரம் என்னென்னா, முதல்ல உள்ளே வந்த உடனே பார்க்குறாங்க காங்கிரஸில் யார் இருக்கா, சர்மா வர்மான்னு பிராமின் உட்காந்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், வாங்க ஓபிசி நிஷாந்த் பார்ட்டி படகு ஓட்டுற தொழிலாளர்கள்லேருந்து தாழ்த்தப்பட்டவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்குறாங்க. எந்தெந்த ஊரில் பூத்து கமிட்டியிலே எல்லா ஊர்லேயும் போடுன்னு சொன்னது தான் முதல்ல அமித்ஷா போட்ட விதை. எல்லாரும் என்ன நினைப்பாங்க, எப்பா நம்ம எந்த ஊரில்ப்பா நமக்கு ஆள் இருக்காங்க, ஐயா ராமதாஸ் என்ன பண்ணுவார், எந்த ஊரில்ப்பா நமக்கு ஆள் இருக்காங்க, ஐயா தருமபுரி சேலம் நம்ம ஏரியாப்பா, ஸ்ரீவில்லிபுத்தூர் அங்கெல்லாம் நமக்கு ஆளே இல்லையா, அந்த சீட்டு எனக்கு வேணாம். ஆனால் அமித்ஷா அப்படி யோசிக்கல. அந்த ஏரியா நமக்கு பிஜேபி இல்லை, பரவாயில்ல, அங்கே எனக்கு ஒரு 10 பேரை பிடி, நம்ம தான் மேலே சென்ட்ரல் ஆட்சியில் இருக்கோம். எப்படிங்க 10 பேரை பிடிக்கிறது, பணங்குடியாக வருவாங்க, எல்லா சங்கத்தையும் கூப்பிடு, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போ நிஷாந்த் சமூகம் சொல்லுது, இல்லைங்க எங்களுக்கு ரொம்ப நாளாக உள் ஒதுக்கீடு கேட்குறோம், கொடுத்துருவோம். ஒரே நாளில் கொடுத்த உடனே மக்களுக்கு ஒரே சந்தோஷம். ஆக்சுவலாக கிடைக்க போகிறதில்ல உங்களுக்கு, ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் அடி வாங்கிரும், அடி வாங்கிடுச்சு. அப்போ என்ன மக்கள்கிட்டனா வந்த உடனே யோகி நமக்கெல்லாம் கொடுத்துட்டாரே. இந்த பக்கம் காங்கிரஸ் பிராமணர் கட்சி, பிராமணர்லாம் உட்காந்துருக்காங்க, ஒருத்தன் வேலை செய்ய மாட்டாங்க. சரி பிராமணர் கட்சிங்கிறீங்க எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலே இருக்க பிராமணர் அப்போ அவங்கெல்லாம் அப்படியே இருக்காங்க, கீழே இருக்க பிராமணர்லாம் பிஜேபி ஓட்டு போடுவாங்க. பிராமின்ஸ் வேலையே பார்க்கறது இல்லை. இந்த பக்கம் என்னட்டாங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள், குருமி இன மக்கள், அப்புறம் குஷ்வா இன மக்கள், இவங்க எல்லாத்தையும் பிஜேபி ஒவ்வொரு ஆளை பிடிச்சி எல்லாத்துக்கும் ஒரு பதவி கொடுத்து, யாதவர் உட்பட எல்லாத்துக்கும் பதவி கொடுத்து எல்லாரையும் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க.
இதுதான் யோகி பண்ண ஒரு சூப்பர் மேட்ரு. அது அமித்ஷா. அப்போ எல்லா ஊர்லேயும் ஆள் போட்டாங்க, 10 10 பேர். இப்போ என்ன ஆச்சுன்னா, எஸ்பி வந்து இதை தாமதமாக தான் உணர்றாரு. ஐயோ ஐயோ தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லி தான் மாயாவதியோட சேர்ந்து மாயாவதிட்டு ஒன்றும் எடுபடலை. அப்புறம் என்ன பண்ணுறாரு திடீர்னு பார்த்தா மாயாவதி அவரு சேர்ந்து நின்று பார்த்து நினைக்கல. இந்த தடவை என்ன பண்ணிட்டாரு, அதுக்குள்ள இந்த நிஷாந்த் பார்ட்டி எல்லாத்தையும் கூப்பிட்டு முதல்ல வந்து யோகி உங்களுக்கு நிறையா தந்தாருன்னு சொன்னீங்க, எஸ்பினா யாதவர்கள் கட்சி நினச்சிங்க, இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் தெரியுமான்னு சொல்லிட்டு அவருடைய கமிட்டியை கூப்பிட்டு அந்த கமிட்டி போட்டிருக்காருல அவருடைய கோர் கமிட்டி, அதில் 5 பேர் தான், 20 பேர் அதில் மொத்தம் 5 பேர் மட்டும்தான் யாதவர்கள், மிச்சம் 5 பேர் என்ன பண்ணிட்டார், எல்லா கம்யூனிட்டியும் உள்ளே கொண்டு வந்துட்டார். இது ஒரு பெரிய சமுதாய போயிடுச்சு. அப்போ என்ன மக்களுக்கு பரவாயில்லப்பா, ஓபிசிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு எஸ்பி, இவ்வளோ நாள் யோகியை நம்பி ஏமாந்தோம், மொத்தமாக அந்த பக்கம் திரும்பிடுவோன்னு ஜாட்டின மக்கள், குருமியின மக்கள், குஷ்வா இன மக்கள், அது சேர்ந்து தாழ்த்தப்பட்ட மக்கள், ஏன்னா மாயாவதி டபுள் கேம் விளையாடுறாங்க பிஜேபிக்கு அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் வந்துட்டாங்க. அதனால் தான் இந்த அளவுக்கு பெரிய வெற்றி. இப்போ இந்த ஜாட் சமூக மக்கள் 44 சீட்டு அடித்தாங்கல்ல, அது மட்டும் இல்லை, ஒட்டு மொத்தமாக ஓபிசி எல்லாம் பிரிஞ்சு இருந்தீங்கன்னா பிராமின் ஜெயிச்சிட்டு இருக்காங்க, நீங்கள் எல்லாம் ஒன்றா இருந்தீங்கன்னா தான் ஜெயிக்க முடியும். ஏன் நம்மகிட்ட 50% தானே கொடுக்குறாங்க, நீ என்ன கேட்குற உள்ஒதுக்கீடு 50 வேணாம் 65 கேட்போம், அதில் நம்ம உள்ஒதுக்கீடு எடுத்துருவோம். இன்னைக்கு அவர் போட்ட விதை தான் இந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில பிஜேபி ராஜஸ்தானில் 14 சீட்டு, காங்கிரஸ் 8, சிபிஎம் 1, ஆர்எல்பி 1. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஹரியானாவில் 5க்கு 5. இதில் காங்கிரஸ் வந்து அம்பாலா, சோனிப்பட்டு, சிர்சார், இஸ்ஸார், ரோடாக் இந்த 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 எம்பிக்கள் வந்து காங்கிரஸ் எம்பிக்கள் எப்படி நடந்ததுன்னா இது எல்லாமே ஜாட்டோட ஏரியா. ராஜஸ்தானில் அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நல்ல ஏரியா ராஜஸ்தானில் நீங்கள் வந்து ரொம்ப சவாகத் ரீஜியன், சகாவத் ரீஜியனில் ராஜஸ்தானில் ஒட்டு மொத்தமாக காங்கிரஸ் இந்த அளவுக்கு ஜெயிக்குதுன்னா காரணம் முழுக்க முழுக்க ஜாட்டின மக்கள். அதுவும் குறிப்பாக கோவிந்த் சிங், அவர் தான் கோவிந்த் சிங் பாட்டீல், அவர் தான் காங்கிரஸ் லீடர். அவர் சொல்கிறார், ஆமாம் எங்களுக்கு ஜாட்டின மக்கள் கை கொடுத்துருக்காங்கன்ட்டு. இந்த ஜாட்டின மக்களை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஈஸியாக ஒருத்தர் ஆதரிக்க மாட்டாங்க, ஆதரிச்சிட்டா வெட்டியே கொடுக்க மாட்டாங்க, வண்டி கட்டிட்டு வந்து ஓட்டு போடுவாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, 11 சீட்டு, 11 9 சட்டசபைக்கு வருது, ஹரியானால எலெக்ஷன் வருது. இந்த நேரத்தில் ஜாட்டின மக்கள் காங்கிரஸுக்கு போனதை இன்றைக்கி மோடியால் ஜீரணிக்க முடியல. நம்ம சொல்லிட்டோம்ல, செகாவத் ஏரியாவெலாம் ஓட்டே கேட்க முடியாது செகாவத் ரீஜியனில். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே 44 சீட்டு ஜாட்டினத்தில் போயிடுச்சு. ஜாட்டின தலைவர்களை பேச சொல்லி இப்போ ஜெயந்த் சௌத்ரிகிட்ட அந்த வாய்ப்பு கொடுத்ததாகவும், ஆனால் ஜாட்டின சமூக மக்கள்கிட்ட ஏற்கனவே அகிலேஷ் யாதவ் பேசிட்டாராம். அதுவும் இல்லாமல் ஏற்கனவே ராஜபுத்திர சமூகத்தினரை உசி போட்டுட்டாரு ராஜபையா. ராஜபையாவுக்கும் அப்னாதல் அனுப்பிரியா பட்டேலுக்கும் சண்டை.
அனுப்பிரியா பட்டேல் ஏற்றுக்கிட்டா அவங்க ஒரு எம்பி இருக்காங்க, அது தேவையில்லாம பிரச்சனை. ராஜபையாவை ஏற்றுக்கிட்டா அவர் ராஜபுத்திர எனக்கெல்லாம் தூண்டி விட்டார் பாருங்க. மோடியை கார்னர் பண்ணுறது, யோகியை கார்னர் பண்ணுறது மோடி தான். நம்ம ராஜ்நாத் சிங்க்கும் யோகிக்கும் மரியாதையே இல்லை. ராஜ்நாத் சிங் எவ்வளோ பெரிய ஆள், அவரை போய் பஞ்சாயத்து பேச அனுப்புகிறாரு மோடி. இவர் மட்டும் ராஜா மாதிரி உட்காந்துருக்காருன்னு அவர் வேறு பெரிய லெவலில் கிளப்பி விட்டுட்டு இருக்காரு. ராஜபுத்திர இனம் அவுட்டு, ஜாட்டின் அவுட்டு, தலித் மக்கள் அவுட்டு, குஷ்மா இன மக்கள் அவுட்டு, குருமி இன மக்கள் அவுட்டு. யார் குருமி இனம்னா நம்ம நிதிஷ்குமார் ஆளுங்க, குருமி இனம் அவுட்டு. இஸ்லாமியர்கள் சொல்லவே தேவையில்ல, அப்படியே சூப்பராக ஓட்டு போடுவாங்க. அப்போ ஒன்றே ஒன்று, பிராமணர்கள், அதுக்கப்புறம் பூமிகார், இந்த ரெண்டு சமூகங்கள் மட்டும்தான் தாங்கி பிடிச்சி கொண்டிருக்கிறது. அதனால் இப்போதைக்கு ஜாட்டின மக்களின் கடும் எதிர்ப்பால் வரக்கூடிய தேர்தலில் பிஜேபி பெரிய அளவுக்கு மண்ணை கவுங்கிறது தான் லேட்டஸ்ட் இந்த சட்டசபை தேர்தலெல்லாம். அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் யோகி ஜெயிப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்க தலைவர் ஜெயிப்பதற்கான வாய்ப்பே இல்லையே. எவ்வளோ சீட்டு ஜெயிப்பார் அப்படிங்கிறது அது ஒரு வீடியோவை போடுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.